ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் என்ன ஆகுமா? இதை வந்து இவ்வளோ சோகமாக கேட்கக்கூடாது. இந்த வசனத்தை கேட்டோன்னா குதிச்சிருக்கணும். எனக்கு விரோதமாக எங்க வேணா வா, எப்படி வேணா வா, நான் நிற்பேன், நீ தான் வாய்க்காம போவ. உனக்கு விரோதமாய் சொல்லுங்க, எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் கண்டிப்பா வாய்க்காது. இந்த நிச்சயம் நமக்கு இருக்கணும். வாய்ப்பே கிடையாதுங்க, பழிக்காது, நிற்காது, செயல்படாது, செயலிழந்து போகும், வாய்க்காது. அது என்ன நோக்கத்துக்காக அனுப்புறானோ அது நடக்காது. அது என்ன நோக்கத்துக்காக நீ உருவாக்கி அனுப்புறையோ அது என் வாழ்க்கையில நடக்காது. என்னை பயப்படுத்தணும்னு அனுப்பிச்சேன்னா நான் சந்தோஷமா இருப்பேன். என் தொழிலை அழிக்கணும்னு நினச்சேன்னா அதுக்கப்புறம் தான் நான் வளருவேன். எனக்கு வியாதி வரணும்னு நீ வச்சேன்னா நான் இனிமேல் தான் ஆரோக்கியமாக இருப்பேன். எனக்கு விரோதமாக எனக்காக உருவாக்கப்படுவதெல்லாம் நிற்கும், எனக்கு விரோதமாக கிரியேட் பண்ணுறதெல்லாம் நிற்காதான். இதை வந்து என்ன சொல்றாருன்னா கவனிங்க, உருவாக்கப்படும் எந்த சில வசனங்களை படிக்கும்போது சில வார்த்தைகளை அடிக்கோடிடணும். உனக்குன்னு ஆண்டவர் சொல்றாருன்னா அது எனக்கு தானே, அந்த இடத்துல எனக்குன்னு எழுதணும். எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்தன்றதை சர்க்கிளை பண்ணும். நீ எங்க வேணா பண்ணு, என்ன வேணா பண்ணு, வாய்க்காது எந்த ஆயுதமும். இப்போ பாருங்க, நமக்கு தலைவலி பிரச்சனை கிடையாது. தலைவலி வந்தால் டக்குன்னு போய் ஒரு மாத்திரையை போட்டு தூங்கி எந்திரிச்சா நம்ம மைண்ட் செட் பண்ணிட்டோம், தலைவலி பிரச்சனை கிடையாது. கேட்டகரி வச்சிருக்கோம், இந்த வியாதி பிரச்சனை இல்லை, இந்த வியாதி கொஞ்சம் சீரியஸ், இந்த வியாதி வந்துச்சுன்னா முடிஞ்சு. அப்போ சில வியாதியின் பேர்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குன்னா அக்செப்டபிள். சில வியாதியின் பெயர் கேட்டால் நமக்கு என்ன அது பயம் வருது. அப்போ நம்ம நினச்சிக்கிறோம் இந்த வியாதி நம்மளை எதுவும் பண்ணாது, ஆனால் இந்த வியாதி ஏதோன்னு. நான் சொல்றேன், எந்த ஆயுதமும் வாய்க்காது, எந்த ஆயுதமும் வாய்க்காது. தேவ பிள்ளைகள் எல்லாத்தையும் ஒரே டேர்ம்ல வச்சு பாருங்க, எதுவும் வாய்க்காதுன்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த அப்படின்ற ரவுண்ட் பண்ணும், எந்த ஆயுதமும் என்னாகுமா வாய்க்காதே போகும் சொல்லிட்டு சொல்றாரு. இது தேவனுடைய ஊழியக்காரர்களுடைய என்னவா சுதந்திரமா. அவர்கள்லாம் தேவனுடைய யாரு? ஊழியக்காரர்கள். பழைய ஏற்பாட்டில் தேவ மனிதர்கள் ஊழியர்கள்லாம் ஊழியக்காரர்கள் தான் அழைக்கப்பட்டாங்க. அவங்க சர்வன்ட்ஸ் ஆஃப் காடா இருந்தாங்க. தேவனுடைய ஊழியம் செய்கிறவர்கள், பணிவிடை செய்கிறவர்கள், கர்த்தருக்கு சேவை செய்கிறவர்களா இருந்தாங்க. அவர்களுக்கு இதெல்லாம் என்னவா சுதந்திரம். சுதந்திரம்னா என்ன தெரியுமா? ரைட்ஸ். இன்னைக்கு நிறைய ரைட்ஸ் இருக்குல்ல, ஹியூமன் ரைட்ஸ், அந்த ரைட்ஸ், இந்த ரைட்ஸ்லாம். ரைட்ஸ்னா என்ன அர்த்தம்னா உரிமைடா உனக்கு, அது உனக்கு உரிமை. இந்த வீட்டில் பிறந்துட்டியா அந்த சொத்துக்கு உனக்கு நீ உரிமை. இந்த வேலை செய்யறியா உனக்கு உரிமை இருக்கு, நீ சம்பளம் கேளு. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உரிமை இருக்குல்ல. ஊழியக்காரனுக்குன்னு ஒரு உரிமை இருக்கான். அந்த உரிமை என்னவா, உனக்கு எகேன்ஸ்ட் என்ன பண்ணாலும் வாய்க்காத.
இது உன் உரிமைங்கிறார். இப்ப நான் கேட்கிறேன், பழைய ஏற்பாட்டில் ஊழியக்காரனா இருந்தவனுக்கே உரிமையா இருந்துச்சுன்னா இன்னைக்கு நான் புள்ளைங்கிறாரு, சிநேகிதன்கிறாரு. அப்ப அது என்னுடைய உரிமைங்கிறேன். என்னுடைய உரிமை என்னன்னா, எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எனக்கு விரோதமாய் எப்படி பிரதர் புரிஞ்சுக்கிறது? எது எனக்கு எகேன்ஸ்ட், எது எனக்கு சாதகம்? இன்னைக்கு நிறைய நேரத்தில் கிறிஸ்தவங்க பண்ற தப்பு என்னன்னா, எதிராக வேலை செய்யறது கூட கர்த்தர் அனுப்புனதா தான் நினைக்கிறாங்க. ஒரு நாளும் கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவர் அல்ல. இப்போ ஒரு வியாதி வந்துருச்சுன்னா, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த வியாதி எனக்கு என்னமாக்கும், சுத்தமாக்கும். நீங்கள் உங்கள் புள்ள வந்து உங்கள்கிட்ட கேட்குது, அம்மா உமக்கு சித்தமானா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்கன்னு என்ன சொல்லுவீங்க? காய்ச்சல் கொதிக்குது, ஆனால் புள்ள சொல்லுது உங்களுக்கு சித்தமானா கூட்டிகிட்டு போங்கன்னா வாயிலே அடித்து கூட்டிகிட்டு போயிடும். இது சித்தம் சித்தம்லாம் இல்லை, சரியில்லை நீ சரியாகும். அம்மாவனுடைய விருப்பம் எப்போவுமே எப்படி இருக்கணும்? ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தம். இது என்ன ஆண்டவருக்கு சித்தம் சித்தம் இல்லை. அப்போ பல நேரத்தில் எப்படிப்பட்ட போதனைகளை கேட்டோம்னா, வியாதி கூட சில நேரத்தில் யாரு தான் அனுமதிக்கிறா? கர்த்தர் அனுமதி. வேதம் சொல்லுது, உன்னை ஒன்று அன்கம்ஃபர்டபுள் ஆகுதுன்னா கர்த்தர் உருவாக்கலன்னு தெரிஞ்சுக்கோ. கர்த்தர் உருவாக்கல. அப்படி கர்த்தர் உருவாக்கியிருந்தா ஏதேன் தோட்டத்திலே ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை வச்சிருக்கணும். உனக்கு வியாதி வரும், அதனால ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கே போயின்னு சொல்லியிருக்கணும். அங்க கர்த்தர் வைக்கலன்னா வியாதி தேவ சித்தம் இல்லைன்ற நான். எதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துதோ, எதெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துதோ, எதெல்லாம் உங்க சமாதானத்தை கெடுக்குதோ, எதெல்லாம் உங்களுடைய நார்மல் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணுதோ, அதெல்லாம் உங்களுக்கு எகெயின்ஸ்ட் ஆனது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் என்னாகணும்? வாய்க்காம போகணும். இது உன்னுடைய சுதந்திரம்ன்றார். இது உன் உரிமை. உரிமையை கேளு. உரிமை உனக்கு எதெல்லாம் உரிமை இருக்கோ அதெல்லாம் உனக்கு வரணும். வரலைன்னா நீ கேட்கலாம், நீ வாய்ஸ் அவுட் பண்ணலாம். ஒரு தேவ புள்ள ஆண்டவர்கிட்ட பிச்சை கேட்குற மாதிரி போகக்கூடாது, ரைட்ஸை யூஸ் பண்ணுற மாதிரி வரணும். உங்களுடைய ப்ரேயர்ஸ்லாம் எப்படி இருக்கணும் தெரியுமா? பெக்கிங் ப்ரேயர்ஸாக இருக்கக்கூடாது. பல நேரத்தில் ஜபங்கள் எப்படி இருக்குன்னா, ஏதோ கெஞ்சி கேட்குற மாதிரி ஜபங்கள். அது உங்களுடைய உரிமைங்க, அது உங்களுடைய உரிமை. நீங்க உங்களுடைய உரிமை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. எனக்கு விரோதமாய் செயல்படுகிற இந்த ஆயுதம் இயேசுவின் நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. இது என்னுடைய சுதந்திரம் என்று நம்புகிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், this is your rights, this is your privilege, this is your inheritance. இது உன் சுதந்திரம், இது உன் பங்கு, இது உன் உரிமை. இதை கேளு, நீ வாங்கிக்கொன்றாரு. பிள்ளைகளுடைய அப்பம்ங்கிறாரு. சில்ட்ரன்ஸ் பிரெட் எடுத்து நான் நாய்க்குட்டிக்கு போட மாட்டேன், இது அவங்களுக்குன்றார். Healing is children's bread. தெய்வீக சுகம்ன்றது பிள்ளைகளுடைய அப்பம். உரிமை கொண்டாடுங்கள். இன்னைக்கு பல பல சூழ்நிலைகளையும் பல பிரச்சனைகளையும் பார்த்து பயந்து போய் உட்கார்ந்துருக்கிறோம். இனிமே உங்களை பயப்படுத்துற சூழ்நிலையை பார்த்து நீங்க பயப்படுத்தக்கூடாது. உரிமை எடுத்து நீங்க அதை பயப்படுத்தணும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமை சுதந்திரத்தை எடுத்துட்டு நீங்க பிரச்சனையை மிரட்டணும், நீங்க சூழ்நிலையை மிரட்டணும், நீங்க வியாதியை மிரட்டணும், நீங்க பிசாசை மிரட்டணும். பிசாசு என்ன பிடிச்சிருமோன்னு சொல்லக்கூடாது, நீங்க பிடிச்சி வெளியே தள்ளணும். அந்த அதிகாரத்தை உரிமையை கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, எந்த ஆயுதமும் வாய்க்காதே. சில வேர்ட்லலாம் நீங்க அப்படியே உட்கார்ந்து மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிடணும். Any weapon that is formed against me shall not prosper. Any weapon, any weapon, any weapon.